மூவாயிரம் ரூபாய், மூவாயிரம் மூவாயிரம் மூவாயிரம், மூவாயிரத்தி ஐம்பது ரூபாய், மூவாயிரத்தி நூறு ரூபாய், மூவாயிரத்தி நூறு நூத்தி ஐம்பது ரூபாய், இருநூறு ரூபாய், இருநூறு, மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய், முந்நூறு ரூபாய், முந்நூறு, நானூறு ரூபாய், மூவாயிரத்தி நானூறு, மூவாயிரத்தி நானூறு ரூபாய், மூவாயிரத்தி நானூறு நானூறு. மச்சான் நூத்துக்கு பத்து ரூபாய் கரெக்டா பிடிப்பேன். நானூத்தி ஐம்பது ரூபாய், மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய், ஐநூறு, ஐநூத்தி ஐம்பது ரூபாய், மூவாயிரத்தி ஐநூத்தி ஐம்பது, மூவாயிரத்தி அறநூறு ரூபாய், அறநூறு, மூவாயிரத்தி அறநூறு, அறுநூத்தி ஐம்பது ரூபாய், அறுநூத்தி ஐம்பது ரூபாய், மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய், மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, ஏழுநூறு ரூபாய், ஏழுநூறு, ஏழுநூறு, எழுநூத்தி ஐம்பது ரூபாய், எழுநூத்தி ஐம்பது ரூபாய், மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கேள்வி இருக்கா? மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ஒன்னாம் தரம், மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, மூவாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பாத்து.
ஏ முரளி கட்டளை படி.
ஏதோ முரள முறை பழனியம்மா முரளு வந்து பாரு, முரளு வந்து பாரு, முரளு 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 வெறும் ஐநூறு ரூபாய், ஐநூத்தி ஐம்பது ரூபாய், ஐநூத்தி ஐம்பது ஐம்பது ஐம்பது.
ஏ பாரு
இந்தாமணி முரளு முரளு முரளு
ஒரு ஒரு
வெறும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய் கேக்குது. ஐநூத்தி ஐம்பது, அறுநூறு ரூபாய் கேக்குது. அறுநூறு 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 ரூபா, அறுநூறு ரூபா வளைய முடியுதுப்பா.
ஒரு இரநூறுவா சேர்த்து போடுங்க. மூவாயிரத்தி நூறுரூவா போடுங்க.
கொட்டுடு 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 ஒரே கிடையாது. ஒரு ஆயிரம் ரூபாய், ஆயிரம், ஆயிரத்தி ஐம்பது ரூபாய், நூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு ரூபாய், ஆயிரத்தி நூறு, ஆயிரத்தி நூறு ரூபாய். ஆயிரத்தி நூறு கேள்வி இருக்கா? ஆயிரத்தி நூறு ரூபாய் வளையமால் கேள்வி இருக்கா? அல்றா அல்றா அல்றா.
ஆயிரத்தி நூறு ரூபாய்.
எவ்வளவு தர்றா? சுத்தமா எவ்வளவு தர்றா?
எழுநூறுவா, எட்நூறுவா போடு.
போ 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 நீ போமா, நீ போமா, நல்லா இருப்பா போ.
எட்நூறுவா போடுறா. எண்ணூ எட்நூறுவா போடுற.
ஆ தொள்ளாயிரம் ரூபா தெரியா?
எண்ணூறுவா போடு.
தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் தொள்ளாயிரம்.
அட விற்காதுடா, நாலு சரியில்லடா.
அல்றாடே தொள்ளாயிரம் ரூபா என் பேர்ல போட்டுக்கோங்க போங்க.
தொள்ளாயிரம் ரூபாய் நாலு சரியில்லடா.
ஏ உரியா மடவா.
ஏ கெண்டபடிய பாரு, பெருச பிறக்குடா.
அது அங்க பில்லு போட்டாச்சு, அதை விடு.
இடைக்கு இடைக்கு பாத்துக்கிறீங்களா?
பணம் இது எவ்வளவு போட்டிருக்க?
பாருங்க, பிளாட்டா பாத்துக்கிறீங்களா?
அறநூறு ரூபா.
அடே அப்பா, நீ எருக்கி இல்லை நீ. ஆ? என்ன சொல்ற அப்ப நீ?
இதை பாருங்க, பெருசு எல்லாம் கலப்பு வெறும் எழுபது ரூபாய். எழுபது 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 ரூபாய், எழுபது வேணுமா தலைவரா?
அறநூறுவா, ஐநூத்தம்பது ரூபா போடு.
எழுபது ரூபாய் கேட்டுக்கோங்க.
நீ வித்தா போதும், அஞ்சு கூறு கட்டி ஐநூத்தம்பது ரூபா போடு.
ஏன் வருவேன்.
ஏன் ஒண்ணு பாஞ்சு போ.
இந்த எப்படி வேணுமா? ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா
ஓ கொட்டிட்டு வட்டா வேண்டாம், பழனி கொட்டிட்டு வட்டா. மீன் பெரிய மீன் கிடக்கு பாரு.
வேணுமா? ஐம்பது ஐம்பது ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது வேணுமா? அறுநூத்தி ஐம்பது ரூபா கேக்குது, அவ்வளவுதான். அறுநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது ரூபா அழுகி போடு.
ஏ இது அலையா அப்படிங்க.
அஞ்சரை கிலோ, அஞ்சரை கிலோ பிடிங்க. ஆறு எழுநூறுக்கு பிடிங்க. அஞ்சரை கிலோ.
இதை கேளு, இதை கேளு, இதை கேளு, இதை கேளு.
இது யாருக்கு? இது அறுநூத்தம்பது ரூபாய் யாருக்கு? அந்த பேர் போடுங்க, அதே பேர் போடுங்க.
ஏ, இந்த கல்வெட்டியை பாரு, வெறும் முந்நூறு ரூபாய், முந்நூத்தி ஐம்பது ரூபாய், நானூறு ரூபாய், நானூத்தி ஐம்பது, ஐநூறு ரூபாய், ஐநூத்தி ஐம்பது ரூபாய், அறநூறு ரூபாய், அறநூறு, அறநூறு, அறநூறு ரூபாய், அறநூறு கேள்வி இருக்கா?
ஏய், இது அவங்க இதா?
அறநூறு, அறநூறு ரூபாய் அள்ளி மாப்பிள்ள போட்டுக்க.
ஏய், எல்லாம் ஒரு ஆள் தானே? அது ஒரு ஆள் ரெண்டு. அட்டா அட்டா, டேய், இதே கேளு, இதே கேளு, இதே கேளு.
இதோ பாரு, இது ஒரு ஐநூறு ரூபாய். ஐநூறு, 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 ஐநூத்தி ஐம்பது ரூபாய், ஐநூத்தி ஐம்பது, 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 ஐநூத்தி ஐம்பது ரூபாய், அறநூறு ரூபாய், அறுநூத்தி ஐம்பது, ஏழ்நூறு ரூபாய், ஏழ்நூறு, ஏழ்நூறு கேள்வி இருக்கா? ஏழ்நூறு ரூபாய், ஏழ்நூறு, ஏழ்நூறு ரூபாய் ஒரே கடையா போடு அள்ளி மச்சான்.